தமிழ் உயிர் எழுத்துக்கள் பன்னிரண்டு. அவை அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ, அ, அம்மா, அ, இம், மா, அம்மா, அ, அப்பா, அ, இப், பா, அப்பா, ஆ, ஆடு, ஆ, டு, ஆடு, ஆ, ஆறு, ஆ, ரு, ஆறு, இ, இலை, இ, லை, இலை, இ, இட்லி, இ, அ, லி, இட்லி, இ, ஈட்டி, இ, அ, டி, ஈட்டி, இ, உ, உருளைக்கிழங்கு, உ, ரு, ழை, இக், கி, ழ, இக், கு, உருளைக்கிழங்கு, உ, உண்டியல், உ, இன், டி, ய, இல், உண்டியல், உ, ஊஞ்சல், உ, அஞ், ச, இல், ஊஞ்சல், உ, ஊத்தப்பம், உ, இ, தா, இப், ப, இம், ஊத்தப்பம், ஏ, எரிமலை, ஏ, ரி, ம, லை, எரிமலை, ஏ, எலுமிச்சை பழம், ஏ, லு, மி, சை, ப, ழ, இம், எலுமிச்சை பழம், ஏ, ஏவுகணை, ஏ, வு, க, நை, ஏவுகணை, ஏ, ஏரி, ஏ, ரி, ஏரி, ஐ, ஐந்து, ஐ, இன், து, ஐந்து, ஐ, ice cream, I, is, கி, ரி, இம், ஐஸ்கிரீம், ஓ, ஒட்டகம், ஓ, அ, ட, க, இம், ஒட்டகம், ஓ, ஒட்டகச்சிவிங்கி, ஓ, அ, ட, க, சி, வி, அங், கி, ஒட்டகச்சிவிங்கி, ஓ, ஓவியம், ஓ, வி, ய, இம், ஓவியம், ஓ, ஓடு, ஓ, டு, ஓடு, ஔ, ஔவையார், ஔ, வை, யா, ஆர், ஔவையார், ஔ, ஔடணம், ஔ, ட, ந, இம், ஔடணம்.